Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். வருகிற பொங்கலுக்கு அஜித்தோட Vidaamuyarchi படம் வெளியாக இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் 15 நாட்கள் கூட இல்லை பட வெளியீட்டுக்கு. ஆனால் இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் அல்லது பட வெளியீட்டுக்கான பரபரப்பு இப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கே அப்படின்னு அஜித் ரசிகர்கள் மிகுந்த ஒரு வருத்தத்தில் இருந்த நேரம், அந்த வருத்தத்தை போக்கும் விதமாக இப்போ அந்த படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. எப்பவுமே இந்த Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்தே, அதாவது படத்தை அறிவிச்சாங்க, இயக்குனர் மாறினாரு, இயக்குனர் மாறின பிறகு டைட்டில் அறிவிச்சிட்டாங்க, டைட்டில் அறிவிச்ச பிறகு வந்து சைலண்டாக விட்டுட்டாங்க. ரொம்ப நாள், மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கிட்ட நெருங்கும் போது தான் திரும்ப வந்து அந்த படத்தோட அடுத்த அப்டேட் வருது. இப்போ ஆரம்பத்துலேருந்தே இந்த Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் அதனுடைய அப்டேட்ஸுங்கிறது இப்படி தான் இருக்கு. கிட்டத்தட்ட அவ்வளோதான்டா படம் போய் முடிஞ்சிருச்சுடா, படம் இல்லைடா அப்படின்னு நினைக்கும் போது இருக்கு, இந்த வந்துட்டோம் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. அதே போல தான் இந்த ரிலீஸ் வரைக்கும் அதே மாதிரி தான் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரிலீஸ் இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையான்னு மாச கணக்கில் டிபேட் ஓடிக்கிட்டு இருந்து அப்புறமா ஒரு வழியா பொங்கலுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அறிவிச்சுட்டு சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்புறமா ஒரு டீசர் விட்டாங்க. இந்த டீசர்ல அஜித்தோட குரலே இல்லை, வெறும் மியூசிக்கை மட்டுமே வச்சு ஒரு டீசர் விட்டாங்க. அதுவும் வந்து எல்லாருக்குமே ஏமாற்றம், என்னடா இது தலை வாய்ஸ் கேட்கலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து படத்தினுடைய ஸ்டில்கள் எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. இறுதிக்கட்டம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸுக்கு ரெடி அப்படின்ற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன இருக்கணும், ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அப்டேட்னு சொல்லி வந்துகிட்டே இருந்தா தானே வந்து இந்த படம் பரபரப்பா இருக்கும். ஏன்னா பொங்கல்ன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சீசன் இல்லையா? அதனால ரொம்ப ஈகரா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல முதல் சிங்கிள், அதாவது முதல் பாட்டு இது இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்தோணிதாசன் பாடியிருக்காரு அந்த பாட்டை, அறிவு எழுதியிருக்காரு, நம்ம ராக் ஸ்டார் Anirudh தோட இசை. பொதுவா Anirudh ஒரு பேட்டர்ன் கடைபிடிக்கிறார். நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அன்றாட வழக்கில், அன்றாட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் பரபரப்பா இருக்கோ, எந்த வார்த்தை குறிப்பா பரபரப்பா கேட்சியா இருக்கோ, அந்த வார்த்தையை வந்து அப்படியே பாட்டிலே பயன்படுத்திடுறது அப்படிங்கிறது தான் Anirudh தோட ஸ்டைலா மாறி இருக்கு. நீங்க
Irung Bhai.
அது டான்ல பார்த்துருக்கலாம், இல்லை அதுக்கு முந்தைய படங்கள்லையும் பார்த்துருக்கலாம். இப்போன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட கூலி அந்த படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளோட ஒரு சின்ன பகுதி ரிலீஸ் ஆச்சு இல்ல, அதுல டிஆர் வந்து ஏதோ
Dum da du du du.
ஒரு மேடையில அவர் ஒரு ரிதம் வாயிலே வாசிக்கிறாரு. அந்த ரிதத்தை அப்படியே கொண்டு வந்து ஒரு பிளாக் பஸ்டர் பாட்டுக்கான ஒரு அடித்தளமா பயன்படுத்தி அந்த பாட்டை அவர் விட்டிருந்தார். இந்த பாட்டுல என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இருங்க பாய் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப வைரலா ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த இருங்க பாய்ன்ற ஒரு வார்த்தை, முடிச்சு விட்டீங்க போங்க பாய்ன்றது, இந்த வார்த்தைகளை வந்து அவர் தன்னுடைய பாட்டுக்கு பயன்படுத்தியிருக்காரு. குறிப்பா அந்த இருங்க பாய் அப்படிங்கிறத இந்த பாட்டுல பாட்டு முழுக்க அந்த இருங்கு பாய்ங்கிறது ஒரு ஏதோ ஒரு மியூசிக், ஒரு கோரஸ் மாதிரி அது வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாட்டு வந்து ரெடி பண்ணி விட்டுருக்காரு. பொதுவா Anirudh தோட இசையில குறைன்னு சொல்ல ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த ட்ரெண்டுக்கு கேட்சியா என்ன வேணுமோ அதை கொடுக்கறது தான் வந்து என்னோட வேலை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறாரு. அதனாலதான் வந்து இன்ஸ்டன்ட் ஹிட் ஆகுது அவரோட பாட்டு, என்ன வந்தாலும் இன்ஸ்டன்ட் ஹிட். அது போல Vidaamuyarchiயோட இந்த பாட்டு கேட்ட முதல் முறையே வந்து உங்களுக்கு மனசுல அது உட்காந்துக்கும். உங்க வாய் தானாவே இருங்க பாய் இருங்க பாய்ன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு பாட்டை தான் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு கல்யாணத்துல பாடுற பாட்டு மாதிரி தெரியுது. ஏன்னா இது வந்து ஆடியோ மட்டும் தான் விட்டுருக்காங்க. இப்போ வீடியோ வந்து இன்னைக்கு 5 மணிக்கு வந்து பாடல் வரி, அந்த பாடல் வரி கொண்ட வீடியோ வந்து வெளியிட போறாங்க. இப்போ வந்து அனைத்து ஆடியோ பிளாட்ஃபார்ம்லயும் இந்த பாட்டு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு எப்படி ஆரம்பிச்சா, Sawadeeka அப்படின்னு ஒரு வரி, அந்த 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 வார்த்தை தான் பாட்டு முழுக்க வருது. அது என்ன சாவடிக்கவா அல்லது சாவடிக்காவா என்னன்னு தெரியல. பட் அப்படி இப்போ என்னன்னா, இந்த ட்ரெண்டுங்கிறது என்ன, புரியாத வார்த்தையை வந்து பயன்படுத்தி அதை ஹிட் அடிக்க வைக்கிறது அப்படி ஆயிடுச்சு. ஆர்எஸ் ஜெயராஜ் கொண்டு வந்த அந்த ட்ரெண்டு இப்போ Anirudh வந்து மிக அதிகமா கடைபிடிக்கிறாரு. நிறைய அந்த வார்த்தைகள், இந்த பாட்டுல வர்ற நிறைய வார்த்தைகள் வந்து என்னன்னே உங்களுக்கு தெரியாது, புரியாது. அந்த மாதிரியான வார்த்தைகள் தான். பட் பாட்டு கேட்குற மாதிரி இருக்கு. இது அந்த புதுமண தம்பதிகளை வாழ்த்தி பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. அதுல வந்து மனைவியை விட்டு கொடுக்க கூடாது, மனைவிக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ், கணவன் மனைவி அந்த இருவரும் இருவேறு உலகமா இருந்து ஒரு புது உலகத்துக்குள்ள சேர்றது தான் திருமணம் அப்படிங்கிற அந்த அர்த்தம் வர்ற மாதிரியான பாடல் வரிகள். நம்ம தம்பி அறிவு தான் வந்து பாட்டு எழுதியிருக்காரு. இன்னைக்கு களத்துல சினிமாவில் மிக பரபரப்பான பாடலாசிரியர் யாருன்னா அது அறிவு தான். பரபரப்பான மட்டும் இல்லை, சூப்பர் ஹிட் பாடலாசிரியர் அவர் தான். அதனால நல்லா வந்து ரொம்ப எளிமையான வரிகள், கேட்ட உடனே வந்து புரியக்கூடிய வரிகள் அந்த பாடல் வரிகள்லாம். பாடல் வரிகளுக்கு பின்னாடி கோரஸில் ஒலிக்கிற வார்த்தைகள் தான் என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. அதுல ரொம்ப பரிச்சயமான வார்த்தை வந்து இந்த இருங்குபாய் அப்படிங்கிறது தான். பட் பாட்டு வந்து உண்மையிலே வந்து கேட்குற மாதிரி தான் இருக்கு, நல்லாவும் இருக்கு. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி.
ஏன்னா ஒரு படத்துல பாட்டு எடுத்த எடுப்புல பாட்டு இட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்ன கோட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா போனது என்னன்னா அதுல எந்த பாடலும் எடுபடாம போயிடுச்சு. அதே போல பாடல் காட்சியில அந்த சில சில காட்சிகளை வந்து பாடல்ல காட்டினாங்க. அதை பார்க்கும்போதே அந்த படத்தோட ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அந்த படத்துக்கு. பட் இதுக்கு அப்படி இல்லை. இந்த பாட்டு கேட்ட உடனே கேட்சியா மனசுல உட்காந்துருச்சு. அதனால ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். பாடல் வரிகள் கொண்ட அந்த வீடியோ வந்து இன்று மாலை யூடியூப்ல வெளியிட போறாங்க. அது வந்து நிச்சயமா அவங்களுக்கு கண்களுக்கும் விருந்தா இருக்கும். இப்போ செவிக்கு விருந்து வச்சிருக்காங்க Vidaamuyarchi குழு. இது ஆரம்பிக்கிறத பார்த்தா இது இன்னொரு விசுவாசமா அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அஜித்துக்கு. ஏன்னா அந்த விசுவாசமும் கூட கடைசி வரைக்கும் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ரிலீஸ் தேதி என்ன அப்படின்னு வந்து உறுதிப்படுத்தப்படாமலே இருந்துச்சு. கடைசியில அதாவது பொங்கல் ரிலீஸ்ன்றத என்னைக்கு சொல்றாங்க தெரியுமா? ஜனவரி 5ஆம் தேதி சொல்றாங்க. அது வரைக்கும் படம் ரிலீஸா இல்லையானே தெரியாம இருந்தது. அது போலதான் இந்த படமும் வந்து இழுத்துக்கிட்டே வந்து கடைசியில இங்க வந்திருக்கு. ஆனால் இதனுடைய ஒவ்வொரு லேட்டா வந்தாலும் கூட ஒவ்வொரு அடியும் மிகுந்த நம்பிக்கையோடையும் நம்பிக்கை தர்ற விதமாகவும் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதுல இந்த டீசர் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுல வந்து அஜித்தோட வாய்ஸ் இல்லைன்னா கூட டீசர் நல்லா இருந்தது. அதே போல இந்த பாட்டு வந்து மிகச்சிறப்புன்னா இது வந்து அந்த இசையின் தரம் அல்லது அதெல்லாம் பேஸ் பண்ணி நான் சொல்லலை. கேட்ட உடனே பாமரர்களுக்கும் பிடிச்சு போற மாதிரி எளிதில் போய் ரீச் ஆகிற மாதிரியான ஒரு இசை, அதுக்கேற்ற மாதிரியான பாடல் வரிகள், பாடி இருக்கிற விதம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து பேட்டை படத்துல ஒரு பாட்டு வரும்ல, இந்த கல்யாண பாட்டு, அதையும் இதே அந்தோணி தாஸ் தான் பாடிப்பாரு. அந்த பாட்டை நினைவுபடுத்துற மாதிரி தான் இது இருந்தது. அந்த காட்சிகள் கூட வந்து கிட்டத்தட்ட அதை நினைவுபடுத்துற மாதிரி தான் இருந்தது. பாடல் வரிகள் வரட்டும், அந்த காட்சி வீடியோ காட்சி வரும்போது தெரியும்.